அஸ்ஸலாமு அலைக்கும். மறுமை நாளில் சூரியன் மிக அருகில் வரும். அன்று நிழல் என்பதே இருக்காது. ஆனால் அல்லாஹ்வின் அர்ஷின் நிழலில் 7 வகையான மனிதர்கள் இருப்பார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அவர்கள் யார் தெரியுமா? முழு வீடியோவையும் பார்க்க விடாமல் ஷைத்தான் உங்களை தடுப்பான். இந்த வீடியோவிற்கு ஒரு லைக் கொடுத்து அல்லாஹ் அக்பர் என்று கமெண்ட் செய்து நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்வதன் மூலம் ஷைத்தானை தோல்வியடையச் செய்வோம். முதலாவதாக நீதியான ஆட்சியாளர், தனது அதிகாரத்தின் கீழ் மக்களுக்கு நீதியை நிலைநாட்டியவர். இரண்டாவது, அல்லாஹ்வின் வணக்கத்திலேயே வளர்ந்த இளைஞன், உலக ஆசைகளை தவிர்த்து இளம் வயதிலேயே இறைவணக்கங்களில் ஈடுபட்டவர். மூன்றாவது, பள்ளிவாசலுடன் தொடர்பு கொண்ட இதயம். பள்ளிவாசலில் இருந்து வெளியே வந்தாலும் அவரது இதயம் அடுத்த தொழுகையை எதிர்பார்த்து கொண்டே இருக்கும். நான்காவது, அல்லாஹ்வுக்காகவே நேசிப்பவர்கள், அல்லாஹ்வுக்காக ஒருவரை ஒருவர் நேசித்து அவனுக்காகவே பிரிபவர்கள். ஐந்தாவது, ரகசியமாக தர்மம் செய்பவர். வலது கை கொடுத்தது இடது கைக்கு தெரியாத அளவுக்கு ரகசியமாக தர்மம் செய்பவர். ஆறாவது, தீய அழைப்பை மறுப்பவர். அழகிய ஒரு பெண் தீய செயலுக்கு அழைக்கும் போது நான் அல்லாஹ்வுக்கு அஞ்சுகிறேன் என்று கூறி மறுப்பவர். ஏழாவது, தனிமையில் கண்ணீர் வடிப்பவர். தனிமையில் அல்லாஹ்வை நினைத்து அவனது பயத்தால் கண்ணீர் வடிப்பவர். இந்த 7 பேரில் ஒருவராக நாமும் இருக்க அல்லாஹ் அருள் புரிவானாக.